முட்டாள் சங்கீதம் பாடினால் முக்கலும் முனகலும் தான் ராகம் என்ற பழமொழிக்கு ஏற்ற கதையை கேட்கலாமா? தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே என்ற படப்பாடலை அவனை பார்ப்பவர்கள் பாடும்படி வாழ்ந்து வந்தவன் கும்பகர்ணன். அவனுக்கு தூக்கம் என்றால் சுகமோ சுகம். நல்ல வசதி வாய்ப்புகள் அவனுக்கு இருந்ததினால் வேலைக்கு சென்று சம்பாதித்து சாப்பிட வேண்டும் என்ற நிலை இல்லை. நாளைக்கு என்ன செய்வதென்று கவலை இல்லை அவனுக்கு. தூக்கம் ஒன்றுதான் பிரதானம். உட்கார்ந்தால் தூங்குவான், நடந்தால் தூங்குவான், படுத்தால் தூங்குவான், எழுந்தால் தூங்குவான், சாப்பிட உட்கார்ந்தால் தூங்குவான், பேசினால் தூங்குவான். தூங்குவதை தவிர வேறு வேலை அவனுக்கில்லை. அவனது மனைவி இப்படி தூங்குமூஞ்சிக்காரனை கட்டி கொண்டோமே என்று கவலைப்பட்டாள். கும்பகர்ணனை எப்படியாவது நல்வழிப்படுத்திவிட வேண்டும் என்று எண்ணினாள். அவள் இப்படி எண்ணிய சமயத்தில் அவர்களது ஊரில் ராமாயண கதா காலட்சேபம் ஆரம்பமானது. தூங்குமூஞ்சி கணவனான கும்பகர்ணனை எழுப்பி, நம்ம ஊரில் உள்ள ராமர் கோவிலிலே ராமாயண கதை சொல்லுகிறார்களாம், கேட்டுவிட்டு வாங்களேன், உங்கள் தூக்கத்திற்கு ஒரு முடிவாவது ஏற்படும் என்று சொல்லி அனுப்பி வைத்தாள். கும்பகர்ணன் கதை சொல்லும் ராமர் கோயில் பக்கம் போய் உட்கார்ந்தான். அடுத்த நிமிடத்திலேயே தூங்க ஆரம்பித்து விட்டான். கதை தொடங்கிய உடனேயே குறட்டை விடத் தொடங்கினான். கதை முடியும் நேரத்தில் கும்பகர்ணனை எழுப்பி அன்றைய பிரசாதமாக சர்க்கரை பொங்கலை கொடுத்தனர். அதை வாங்கி வாயில் போட்டு சுவைத்து கொண்டே வீட்டிற்கு வந்தான். கதை எப்படி இருந்தது என்று மனைவி ஆவலோடு கேட்டாள். கதை இனிப்பாய் இருந்தது என்று வாயை சப்பிக்கொண்டே கூறினான் கும்பகர்ணன். கதை மிகவும் சுவையாக இருந்திருக்கும் போலிருக்கிறது என்ற கருத்தில் சொல்லுகிறான் என்று நினைத்து கொண்டு மனைவி மகிழ்ந்து போனாள். மறுநாளும் ராமாயண கதையினை கேட்டு வர தூங்குமூஞ்சி கணவனான கும்பகர்ணனை அனுப்பி வைத்தாள். ராமர் கோயிலின் முன்பு போய் உட்கார்ந்தான். முதலில் கூட்டம் இல்லாமல் இருந்தது. நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகரித்ததினால் நடுக்கூட்டத்தில் மாட்டிக்கொண்டான்.
கதை ஆரம்பித்த உடனே கும்பகர்ணன் தூங்க ஆரம்பித்தான். கும்பகர்ணனுக்கு பக்கத்திலேயே இவனைப் போல இன்னொரு தூங்குமூஞ்சி உட்கார்ந்திருந்தான். கொஞ்ச நேரத்தில் இவன் மீது அவன் சாய்ந்து தூங்கினான். அவன் கொஞ்சம் பருமனாக இருந்ததினால் கனமாக இருந்தான். கனத்தை சுமந்தவாறே படுத்திருந்தான் கும்பகர்ணன். கதை முடிந்து எழுந்து வீட்டுக்கு வந்த கும்பகர்ணனிடம் இன்று கதை எப்படி இருந்தது என்று அவன் மனைவி கேட்டாள். அதை ஏன் கேட்கிற, கதை ஒரே கனம், அது என் மேலேயே படுத்துவிட்டது, முதுகெல்லாம் ஒரே வலி என்று முதுகை தடவிக்கொண்டே சொன்னான் கும்பகர்ணன். கதையின் கனத்த கருத்துக்களை பற்றி கணவன் குறிப்பிடுகிறான் போலும் என்று பெருமையாக எண்ணி பூரிப்படைந்தாள் மனைவி. மறுநாள் கதை கேட்கப் போன கும்பகர்ணன் ராமர் கோயில் படிக்கட்டுகள் ஓரமாய் இருந்த மதில் மீது சாய்ந்து உட்கார்ந்தான். வழக்கம் போல கதை ஆரம்பித்தவுடனே தூங்க ஆரம்பித்தான். அப்போது திடீரென்று மழை பெய்யத் தொடங்கியது.
கும்பகர்ணன் உட்கார்ந்து தூங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு மேலே உள்ள ஓட்டை வழியே வழிந்த மழைநீர் கும்பகர்ணனது சட்டை வேஷ்டியை நனைத்து விட்டது. மழையின் காரணமாக கதை முடிந்தது. ஈர துணிகளோடு வீட்டிற்கு வந்த கணவனிடம் இன்று கதை எப்படி இருந்தது என்று மனைவி கேட்டாள். கதையா? என்னை பார்த்தாலே தெரியலையா? சொட்டு சொட்டாக விழுந்த நீர் சட்டையெல்லாம் நனைத்து விட்டது என்று கூறினான் கும்பகர்ணன். சீதையை பிரிந்த ராமபிரான் படும் வேதனையை கதையில் கேட்டு கணவன் கண்ணீர் வடித்திருக்கிறான் போலிருக்கிறது என்று எண்ணிய மனைவி கணவன் கும்பகர்ணனை வாயார மனதார பாராட்டியதோடு இனி கணவன் தூக்கத்திலிருந்து விடுபட்டு விடுவான் என்று நம்பினாள். தூங்கு மூஞ்சி கும்பகர்ணனிடம் இதைவிட வேறு ரசனையை எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீங்களே சொல்லுங்களேன். இதை கூட அறியாத பெண்ணாய் இருக்கிறாளே அவனுடைய மனைவி.
இந்த கதையில் வரும் கும்பகர்ணன் தூங்குமூஞ்சி என்றால் அவனுடைய மனைவி எப்படிப்பட்டவள் என்று நீங்களே சொல்லுங்களேன் பார்க்கலாம். இப்போது இந்த கதை இவர்கள் இருவரில் யாருக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.